வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மற்றும் சமயம் டிவி மூலமாக உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சமயம் சிவா மற்றும் கோம்பை சிவா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அனைத்து அன்பர்களுமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னுடைய இரண்டு சேனல்களையுமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சமயம் டிவி மற்றும் கோம்பை ஸ்டுடியோஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு இரண்டு வீடியோக்களுமே நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி எல்லாருக்குமே ஒரு ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொங்கல் பண்டிகையை பற்றின ஒரு சிறப்பு தொகுப்பு தான். இந்த ஒரு தொகுப்பாகப்பட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த இன்றளவுமே இப்போ பாராட்டக்கூடிய ஒரு கோலமாகட்டும், அது போலவே பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோலம் அல்லாது ஒரு வீ வீர விளையாட்டுகளாகட்டும், எதுவாக இருந்தாலுமே உங்கள் அனைவருக்குமே அது வந்து ரொம்ப ஒரு பொருத்தமான ஒரு பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீர விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த காலத்தில் இந்த கிராம மக்களாகப்பட்டவர்களே இந்த கிராம மக்களாகப்பட்டவர்கள் எந்த அளவுக்கு இதுக்குள்ளே வந்து பண்ணியிருக்காங்க என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆகவே இப்போ அன்பர்களே, நீங்கள் வந்து அந்த கிராம மக்களாகப்பட்டவர்கள் இன்றளவுமே நல்ல ஒரு ஒரு இன்றளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிகையாகத்தான் இந்த பொங்கல் பண்டிகையாகப்பட்டது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பர்களே, இந்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை மறுபடியும் மறுபடியும் சொல்வதை போலத்தான் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு யூடியூப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒரு நல்ல ஒரு ஒரு ப்ரமோட் பண்ணி அடுத்தடுத்த ஒரு நண்பர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடி துறையை சார்ந்த அன்பர்களாகப்பட்டவர்கள் ஒரு பொங்கல் நிகழ்வுகளாக இதை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். இது கண்டிப்பாக வந்து என்னுடைய என்னுடைய வாய்ஸில் இது வந்து நான் வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆகவே தான் இந்த ஒரு அருமையான ஒரு தொகுப்பு. இது பார்த்திங்கன்னா இந்த இன்றளவுமே இந்த ஒரு பொங்கல் பண்டிகையாகப்பட்டது காலம் பல கடந்துமே இன்றளவுமே ஒரு நிலையாக நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகான பண்டிகை என்று சொல்லலாம். இந்த பண்டிகையிலே பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீர விளையாட்டு என்று சொல்லக்கூடிய அந்த கயிறு இழுக்கும் போட்டி மற்றும் இந்த கோலப் போட்டி இரண்டிற்குமே முக்கியத்துவம் உண்டு. ஆனால் அந்த கிராம மக்கள் இன்றளவுமே அந்த ஒரு நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு சில கிராமங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து ஒரு ஐடி துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று என்பதை நினைத்தால் மிகவும் பெருமையாக இருக்கிறது. என்று இளைஞர்களுக்கு இடையே இது ஒரு நல்ல ஒரு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். அனைத்து ஒரு தமிழ் பண்டிகையை ஒரு தமிழ் தமிழ் திருநாளை அழகாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நண்பர்களுக்காகவே நம்ம வந்து ஒரு சபாஷ் போட்டுக்கலாம். இந்த ஒரு வீடியோவாகப்பட்டது எல்லா தரப்பு மக்களையுமே சென்றடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு ஒரு சிற ஒரு நல்ல ஒரு ஆசை. ஒரு சிறப்பான ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஐடி நண்பர்கள் இந்த அளவுக்கு இந்த ஒரு நிகழ்வுகளை எல்லாம் கொண்டு போகிறார்கள் என்றால் மிகவும் அது சொல்ல ஒரு ஒரு அளவில்லை. அந்த அளவுக்கு மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பர்களே, இந்த ஒரு நிகழ்வை அனைத்து அன்பர்களும்.